ஒரே பிரசவத்துல 17 குழந்தைங்களை பெற்றெடுத்தாங்க ஒரு தாய். ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்தாலே ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அதுவே ரெட்ட குழந்தை பிறந்துச்சுன்னா டபுள் சந்தோஷம். ஆனா இங்க ஒரு பொண் 17 குழந்தைங்களை ஒரே பிரசவத்துல பெற்றெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு இது ஆச்சரியமா இருக்கும். இன்னும் சில பேர் இத நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் பொய்யான நியூஸ், இது மாதிரி ஃபேக் நியூஸ் நிறைய இணையதளத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உண்மையான வீடியோ. இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு உண்மையாலுமே 17 குழந்தைகள் பிறந்திருக்குதுங்க. உண்மையிலுமே உங்களை ஆச்சரியப்படிய வைக்குது இல்ல? இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சம்பவம் அமெரிக்காவில தான் நடந்துச்சு. அமெரிக்கா நாட்டை சேர்ந்த கேத்ரின் அப்படின்ற ஒரு பெண்மணி பிரிட்ஜஸ் அப்படின்ற ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. எல்லாரும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உடனடியா குழந்தை பிறக்கணும், அப்பதான் நம்மளுடைய குடும்பம் விருத்தி அடையும், சந்தோஷம் நிலவும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது உண்டு. இந்த தம்பதிகளும் அதையே தான் நினைச்சாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள எப்படியாவது நமக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்க எவ்வளவோ நார்மலா ட்ரை பண்ணியும் அவங்களால குழந்தை பெத்துக்க முடியல. அதுக்கப்புறமா அவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போக ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் செக்அப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை நிக்கவே இல்லை. வேற வழி இல்லாம அவங்க தன்னோட பெற்றோருங்க கிட்ட ஐடியா கேக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒண்ணு பக்கத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா நிச்சயமா குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கேத்ரினை ஃபுல் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஃபுல்லா டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள IVF முறையில தான் குழந்தை பெத்துக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே எவ்வளவோ மெடிசன் எடுத்திருப்பீங்க, எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் பார்த்திருப்பீங்க, அங்கெல்லாம் உங்களுக்கு சரியான ரிசல்ட் கிடைச்சிருக்காது. உங்களை நாங்க ஃபுல்லா செக் பண்ணிட்டோம், உங்களால IVF முறையில தான் குழந்தைய பெத்தெடுக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதுக்கப்புறமா அதுக்கு கேத்ரினும் பிரிட்ஜஸும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் கேத்ரினோட சம்மதத்தோட கேத்ரினுக்கு IVF முறைப்படி கருத்தரிக்க வைக்கிறாங்க. நல்லபடியா கர்ப்பம் தரிச்சாங்க கேத்ரின். நல்லபடியா கர்ப்பம் தரிச்சதுக்கு அப்புறம் குழந்தையும் நல்லபடியா பெத்தெடுக்கணும் அப்படின்றது தானே ஒரு மிகப்பெரிய டாஸ்க். அதை மட்டும் நல்லபடியா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு மனசுல உறுதியோட கேத்ரின் அங்க குழந்தைங்களை வளர்க்கறதுக்காகவும் பெத்தெடுத்துக்கிறதுக்காகவும் தயாரா இருந்தாங்க. அவங்க செக்கப்புக்கெல்லாம் கரெக்டா போயிட்டு இருந்தாங்க. 9வது மாசத்துல அவங்களுக்கு லேசா பிரசவ வலி ஒரு நாள் எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ கேத்ரின் தனக்கு தெரிஞ்ச உறவினர்கள்ட்டையும் தன்னோட கணவர்கிட்டையும் சொல்றாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல நம்ம பார்த்தோமோ அதே ஹாஸ்பிட்டல்ல தான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கணும், நான் பிரசவமும் எடுக்கணும், அப்பதான் எனக்கு மனசு திருப்தியா இருக்கும்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமா தான் பொண்டாட்டி கேட்டுக்கிட்ட மாதிரியே பிரிட்ஜஸ் அந்த ஒரு மெமோரியல் ஹாஸ்பிட்டல்லையே தன்னோட ஒய்ஃபை டெலிவரிக்காக சேர்க்கிறாங்க.
டெலிவரி பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமே காத்திருக்குது. ஒரு குழந்தைக்கு, ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை தானே பிறக்கணும், அல்லது 2 குழந்தை பிறக்கணும். இன்னும் சொல்லப்போனா ஒரு சில அதிசய சம்பவங்கள் 6ல இருந்து 10 வரைக்குமே ஒரு சில பேத்துக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி கூட நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரே பிரசவத்துல பிரிட்ஜஸ்க்கு 17 குழந்தைங்களை பெற்றுக் கொடுத்தாங்க கேத்தரின். இத சம்பவத்தை கேத்தரினாலேயே நம்பவும் முடியல. வயிறு கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னு சொல்லி அமைதியா இருந்துட்டாங்க. ஆனா டாக்டர்ஸ் அவங்களுக்கு 29 மணி நேரம் பிரசவம் பார்த்தாங்க. அவ்வளவு நேரம் பிரசவம் பார்த்து 17 குழந்தைகளையும் நல்லபடியா பெற்றெடுத்தாங்க கேத்தரின். இந்த சந்தோஷத்தை அவங்களாலேயே தாங்க முடியல. ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்தாலே சந்தோஷம்தான். இப்போ 17 குழந்தைங்களை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்க. அதுவும் நிறைய ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கி தனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியிலே இருந்த அவங்களுக்கு இப்படி விலவெலன்னு 17 குழந்தைங்க பிறந்த உடனே அவங்களோட சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை. அதனால அந்த குழந்தைங்களை எல்லாத்தையும் நல்லபடியா பார்த்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணாங்க. இருந்தாலும் 9 மாசம் அப்படிங்கும்போது சில குழந்தைகள் குறை பிரசவத்துல தான் பிறந்திருக்கும். அதனால அந்த குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான உணவு வகையில கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கவனமா தான் இருப்பாங்க. 9 குழந்தைங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், 10 குழந்தைங்க கேள்விப்பட்டிருப்போம். 17 குழந்தைங்களை எப்படி நம்ம பேர் ஞாபகப்படுத்தி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா குழந்தைங்களுக்கும் ஜே வரிசையில வர்ற பேர்களையே தான் வச்சு ஆரம்பிச்சாங்க. எக்ஸாம்பிள் ஜெரோன், ஜாசிம், ஜாஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜே வரிசையிலே தான் தங்களுடைய குழந்தைங்களுக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா தான் போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான சில அதிசயமான சம்பவங்கள் இன்னுமே நம்ம உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்குது. நாம எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், அங்க அது நடந்துச்சு, இங்க ஒரு அம்மாவுக்கு 7 குழந்தை பிறந்துச்சு, 8 குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் அது போலதான். இந்த மாதிரியான அதிசய சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.